ಏನು ಎಲ್ಲಿ ಫೋನ್ ಮಾತಾಡ್ತೀರಿ? எனக்கிட்டே கொஞ்சம் ಮಾತಾಡ್ರಿ. ಸ್ವಲ್ಪ ದಿವಸ ನಾನು ಊರಿಗೆ போயிருந்தேன்னா உங்க கூட நான் ತಾವು ಮಾತಾಡಕ್ಕಾಗಿಲ್ಲ. ಇವಾಗ தான் எனக்கு நேரம் கிடைச்சிச்சு.
சொல்லுங்கம்மா, என்னம்மா வேணும்?
ஒன்று ஃபோனில் பேசு, ಇಲ್ಲಾಂದ್ರೆ ನನ್ ತಾವು ಮಾತಾಡು. ಎದಂದು ಒಂದು தான் பண்ணணும், சரியா?
சரி சரி, வைக்கிறேன் இரு போனை. சொல்லுங்க மேடம், சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்? நீ எதுனாலும் கேளம்மா, தயவு செஞ்சு ஒன்று கன்னடத்திலேயே பேசு, இல்லை தமிழ்ல மட்டும் பேசம்மா. ரெண்டு லாங்குவேஜ் போட்டு என்னை குழப்பாதம்மா, தயவு செஞ்சு ப்ளீஸ்.
ಏನಿಲ್ಲ, ನಿಮಗೆ ಇವತ್ತು ದೀಪಾವಳಿ ಬೋನಸ್ ಬಂದೈತೆ. ಅದರಲ್ಲಿಂದ ನನಗೆ ವಾಷಿಂಗ್ ಮಿಷಿನ್ ಒಂದು ಈಸಿ ಕೊಟ್ಟುಬಿಡು. ಈಸಿ ಕೊಟ್ಟುಬಿಟ್ಟು ಬೇರೆ ಕೆಲಸ ಅಂದರೆ ಮಾಡು. ಅವಳತ್ತ ಉನக்கு சொல்லுவேன் ನಾನು.
ஆஹா, நம்ம ஃபோனை மாத்திட்டு ஐஃபோன் வாங்கலாம்னு நினைச்சோமே, அதுக்கும் வேட்டு வைக்கிறாளே. இங்க பாருமா, நம்ம அடுத்த வாட்டி உன்னை ரெண்டாவது அடுத்த மாசம் சம்பளம் வரும்போது உனக்கு வாஷிங் மிஷின் வாங்கி தரேனாம்மா. எனக்கு இப்போ ஃபோன் வந்து சரியில்லை பார்த்துக்கோ. அதுல பேசினாவே அந்த பக்கம் இந்த பக்கம் பேசினா அந்த பக்கங்கிறவங்க காது கேட்குது. அதனால தான் ஃபோனை வேற வாங்கிக்கிறேம்மா.
ಫೋನ್ ಇದ್ರೆ ಈ ಪಕ್ಕ ಮಾತಾಡೋದು ಆ ಪಕ್ಕ ಕೇಳ್ಕறதுக்கு தானே ஃபோனு. அந்த ஃபோனே வச்சுக்கோ. ನನಗೆ ವಾಷಿಂಗ್ ಮಿಕ್ ಬೇಕು ಅಷ್ಟು ತಾ ಈಸಿ ಕೊಡು. ನಾಳೆக்கு ಕடைக்கு போகலாம். ನಾನು ಹೋಗಿ ಟೀ ಮಾಡ್ತೀನಿ.